வணக்கம், நான் உங்கள் மோகனா. 30/8/2025 சனிக்கிழமை, தினத்தந்தி உங்கள் முகவரி. கண்கவரும் அழகிய நவீன தரைத்தள அமைப்பு. வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் உள்ள பர்னிச்சர் வகைகளை அவ்வப்பொழுது மாற்றிக்கொள்வது வழக்கமான ஒரு விஷயம். அதே போல தரை தள அமைப்பினையும் நம்முடைய வசதி மற்றும் அழகியல் கோட்பாடு ஆகியவற்றுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ள முடியும். அந்த வகையில் வினல் புளோரிங் என்ற பிவிசி தரைதள அமைப்பு தற்போது அதிகமாக பயன்பாட்டில் இருந்து வருகிறது. வீடுகள் மற்றும் அலுவலகங்களில் உள்ள தரைதளங்கள் விதவிதமான டைல்ஸ் வகைகள், மார்பிள், மரம் உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் அமைக்கப்படுகின்றன. இன்றைய திரையில் அதிக செலவு செய்யாமல் எளிமையாக மற்றும் நீடித்து உழைக்கும் வகையில் குறிப்பிடப்படும் தரைதள அமைப்பு வினல் புளோரிங் ஆகும். பலி வினல் குளோரைடு என்ற ரசாயன பெயர் கொண்ட வினைல் புளோரிங் அமைப்பு என்பது குளிர்ச்சியான காலநிலைக்கு ஏற்ற தரைதளமாக குறிப்பிடப்படுகிறது. இவை டைல்ஸ் மாடல்களாகவும் பல வகைகள் வடிவத்திலும் ஷீட் வடிவத்திலும் கிடைப்பதால் கலபமாக அவற்றில் ஒன்றை தேர்வு செய்து பயன்படுத்த முடியும். அத்துடன் விதவிதமான டிசைன்களிலும் வகை வகையான நிறங்கள் கொண்டதாகவும் சந்தையில் கிடைக்கின்றன. வினைல் புளோரிங் வகை என்பது அதிக நடமாட்டம் இல்லாத வீடுகள் மற்றும் அலுவலக இடங்களும் ஏற்றதாகும். மேலும் சமையலறை, பாத்ரூம், துவைக்கும் அறை உள்ளிட்ட பகுதிகளில் அமைப்பதற்கு ஏற்றது. அவற்றை மிக எளிதாக சுத்தம் செய்துவிட முடியும். தண்ணீரால் பாதிக்கப்படாது என்பதால் அதிகப்படியான பராமரிப்புகள் தேவைப்படுவதில்லை. ஆனால் கூர்மையான முனைகள் கொண்ட வீடு உபயோக சாதனங்களை இந்த தரை தளத்தில் வைத்து நகர்த்தும் பொழுது அவை பாதிக்கப்படலாம். வினல் புளோரிங்கை பொறுத்தவரை அது அமைக்கப்பட்ட பின்னர் ஏதேனும் ஒரு இடத்தில் நல்லது பகுதியில் பாதிப்புகள் ஏற்பட்டால் அதை மட்டும் தனியே அகற்றிவிட்டு அந்த இடத்தில் அதே போன்ற பகுதியை சுலபமாக அமைத்து கொள்ள முடியும். அந்த வகையில் தரைத்தள பணிகளை செய்யும் பொழுது கூடுதலாக சில பலகைகளை கையிருப்பாக வைத்துக்கொள்வது அவசியம். வினைல் தரை தளங்களை அமைக்கும் பொழுது அவற்றை தளத்தின் பரப்புகளுக்கு ஏற்ப கணக்கிட்டு வாங்கிக் கொள்வதன் மூலம் தேவையற்ற வகையில் அவற்றை துண்டிப்பது போன்ற பணிகளால் விரயங்களை தவிர்க்க முடியும். அதற்கு ஏற்ப சந்தையில் பல்வேறு அளவுகளில் அவை கிடைக்கின்றன என்பதை குறிப்பிடத்தக்கது. இதர வகை தரைத்தள அமைப்புகளை கணக்கிடும் போது வினைல் புளோரிங் என்பது எளிதாக அமைக்கக்கூடியதாகும். ஓரிரு வருடங்கள் கழிந்த பின்னர் அவற்றை அகற்றிவிட்டு வேறு தளத்தை அமைப்பதும் எளிதான விஷயமே. இடைப்பட்ட காலங்களில் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டால் அவற்றை சுலபமாக சீர்படுத்த முடியும். வினைல் புளோரிங் என்பது அடிப்படையில் புளோடிக் மெட்டீரியல் என்பதால் அவற்றுக்குள் தண்ணீர் புகுந்து கீழ்ப்புறமுள்ள தரை ஈரப்பதத்தால் பாதிக்கப்படும் என்ற நிலை ஏற்படுவதில்லை. மேலும் அந்த தளத்தின் மீது உள்ள தண்ணீர் அல்லது எண்ணெய் மற்றும் கிரீஸ் போன்ற எந்தவிதமான திட மற்றும் திரவ பொருட்களின் கறைகளையும் மிக எளிதாக சுத்தம் செய்துவிட முடியும். இவை எடை குறைவாக இருப்பதோடு பராமரிக்க சுலபமாகவும் இருக்கும். இதில் உள்ள ஒரு குறைபாடு என்னவென்றால் நேரடியாக சூரிய வெளிச்சம் இதன் மீது படியும் பொழுது அதனுடைய கலர் படிப்படியாக மங்கலாகி விடுகிறது. இத்துடன் இந்த உங்கள் முகவரி முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியோடு நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.